பெருமதிப்பிற்குரிய faira YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. தற்பொழுது tamilnadu பத்திரப்பதிவுத்துறையின் சார்பில் தமிழகம் முழுவதும் உங்கள் நிலம் குறித்த, மனை குறித்த தகவல்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு, என்ன மதிப்பு உங்கள் நிலத்திற்கு தமிழக அரசினுடைய பதிவுத்துறை நிர்ணயித்து இருக்கிறது என்கிற தகவலை tamilnadu பதிவுத்துறையினுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளமான T N Reginet dot net என்கிற போர்ட்டலில் அது குறித்த வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கிற பொதுமக்கள் நீங்கள் எந்த மண்டலத்தில் இருக்கின்றீர்கள் என்பதை தேர்வு செய்து, அதே போன்று உங்களுடைய பதிவு அலுவலகத்தை தேர்வு செய்து, உங்கள் நிலம் அல்லது வீடு மனை அமைந்திருக்கிற கிராமத்தை தேர்வு செய்து அது குறித்த தகவல்களை உள்ளீடு செய்து நீங்கள் உங்கள் நிலம் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு எந்த அளவுக்கு tamilnadu பத்திரப்பதிவுத்துறை உயர்த்தி இருக்கிறது, அது சம்பந்தமான உயர்த்தப்பட்டு அது குறித்த வரைவினை டிராஃப்டிங்கை அந்த அதிகாரப்பூர்வமான T N Reginet dot net என்கிற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதனை நீங்கள் கவனித்திட வேண்டும். பெருமளவிலே கிராமப்புறங்களிலே இருக்கின்ற பொதுமக்கள் உங்களுக்கு போதிய அந்த இணையதளம் சம்பந்தமான அனுபவம் இருக்காது, அது குறித்த தகவல்களும் தெரியாது. ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள் மூலமாக உங்களுடைய நிலம் மற்றும் மனை சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு என்ன மதிப்புக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களை நீங்கள் அவசியம் கவனித்து, அது ஒருவேளை உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை சந்தை மதிப்பை விட அதிகமாகவோ அல்லது முரண்பாடாகவோ பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தால் உங்களுடைய ஆட்சேபனையையும் உங்களுடைய கருத்துக்களையும் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும், பதிவு அலுவலகத்திலும், மாவட்ட பதிவு அலுவலகத்திலும், மண்டல பதிவு அலுவலகத்திலும், பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்திலும் உங்களுடைய கருத்துக்களையும் ஆட்சேபனைகளையும் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்திட வேண்டும். அதே போன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்களின் நலன் கருதி, கடகோடியிலே கிராமப்புறங்களிலே இருக்கிற மக்களின் நலன் கருதி, நீங்கள் இந்த அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவினை அந்தந்த கிராம நிர்வாக அலுவலகத்திலும், அதே போன்று பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களிலும், நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அலுவலகங்களிலும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும், அதே போன்று சம்பந்தப்பட்ட நிலங்கள் அமைந்திருக்கிற அந்தந்த சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் பொதுமக்கள் அவர்கள் நிலங்கள் குறித்த மதிப்பினை அறியும் வகையில் தற்பொழுது tamilnadu பதிவுத்துறையினால் தயாரிக்கப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிற அந்த வரைவினை நகலெடுத்து அந்தந்த அலுவலகங்களிலே வெளியிலே வைத்திருக்கிற அந்த விளம்பர பலகை அல்லது தகவல் பலகையிலே வெளிப்படையாக அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து தங்கள் நிலம் குறித்த மதிப்பினை அறியும் வகையிலே பதிவுத்துறையினுடைய அந்த வரைவினை ஒட்டப்பட வேண்டும் என்கிற கருத்தும் கோரிக்கையும் பலதரப்பு பொதுமக்களிடத்தில் இருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தற்பொழுது பதிவுத்துறையின் சார்பிலே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிற அந்த வரைவில் அவர்களுடைய நிலம் புலையன்கள் சம்பந்தமாகவோ அல்லது அவர்களுடைய வீடுகள் மனைகள் அமைந்திருக்கிற நகர்பெயர் அல்லது தெருப்பெயர் அந்த அடிப்படையிலே இல்லாமல் வகைப்பாட்டின் அடிப்படையில் குடியிருப்பு தரம் ஒன்று, குடியிருப்பு தரம் இரண்டு, சிறப்பு வகை என்று சொல்லி வகைப்பாட்டின் அடிப்படையிலே அந்த வரைவினை தயாரித்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் நகர்ப்புறங்களிலே இருக்கிற பலதரப்பு மக்களும் தங்களுடைய ஆட்சேபனைகளையும் தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய எதிர்ப்பையும் தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் பதிவுத்துறை செயலர் தலைவர் உள்ளிட்ட அறிவார்ந்த பெருமக்களும் கனிவோடு இந்த பொதுமக்களினுடைய கருத்தினை தாங்கள் ஏற்றுக்கொண்டு எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இடம் கொடுக்காமல் சரியான முறையிலே அவரவர்கள் நிலம் அமைந்திருக்கிற அந்த புலையன் தெரு நகர் என்கிற அடிப்படையிலே அந்த வழிகாட்டி மதிப்பினை மீண்டும் ஒரு முறை பொதுமக்களிடத்திலிருந்து அவர்களுடைய கருத்துக்களையும் ஆட்சேபனைகளையும் ஆலோசனைகளையும் பெற்று அதன் அடிப்படையிலே மக்கள் நலன் சார்ந்து சரியான திருத்தத்தை மேற்கொண்டு மீண்டும் அந்த வரைவினை பதிவேற்றம் செய்து அந்த அடிப்படையிலே நீங்கள் புதிய வழிகாட்டி மதிப்பினை நிர்ணயித்திட வேண்டும் என்கிற பலதரப்பு பொதுமக்களின் கோரிக்கையோடு நான் சார்ந்த அகில இந்திய real estate கூட்டமைப்பும் அரசுக்கும் பதிவுத்துறைக்கும் கனிவான வேண்டுகோளையும் ஒரு பணிவான கோரிக்கையும் முன்வைக்கின்றோம். அரசு நிச்சயமாக மக்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து நிச்சயம் இதனை செய்யும் என்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.